முதலிபாளையம் சிக்கோ ஏகாம்பரநாதர் ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயிலில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றப்பட்டது. ஊர் நலமும் வளமோடு வாழ வேண்டும் என்று மக்களால் அண்ணாமலையார் தீபம் ஏற்றப்பட்டது. இந்த பக்கம் வந்துருங்க. இதோ நமது தலைவியும் தலைவரும். அண்ணாமலை நாதா உண்ணாமலை நாதனே, அண்ணாமலை நாதனே உண்ணாமலை நாதனே, கார்த்திகை தீபம் ஏற்றியும் வைத்தோம், கார்த்திகை தீபம் ஏற்றியும் வைத்தோம், அண்ணாமலை நாதனே உண்ணாமலை நாதரே, அண்ணாமலை நாதரே உண்ணாமலை நாதரே. ஊரும் செழிக்க நலமும் வளமும் போற்றிட வேண்டும், ஊரும் பயிரும் விளைந்திட வேண்டும், அண்ணாமலை நாதனே உண்ணாமலை நாதனே, அண்ணாமலை நாதனே உண்ணாமலை நாதனே. கார்த்திகை தீபம் திருவிளக்கேற்றி, கார்த்திகை தீபம் திருவிளக்கேற்றி, அண்ணாமலை நாதனே உண்ணாமலை நாதரே. ஹாய், அன்புடன் நான் உங்கள் MS Meenakshi Ragini. நான் இன்றைக்கி கோயிலில் இருக்கேன். கோயிலேருந்து வீடியோ போடுறேன், உங்களுக்காக வீடியோ போடுறேன். அண்ணாமலை தீபத்தை பார்க்க முடியாதவங்க எல்லாருமே இந்த தீபத்தை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிங்க. உங்களுக்காகவே, உங்களுக்குள் நான் உங்கள் உங்களுக்காகவே போற்றி. முருகா முருகா ஓ முருகா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே ஓ முருகா, சரணம் சரணம் மரோகரா. எங்கள் குறையை தீர்ப்பவனே சக்தி வாடி வேலவனே, அருவாய் வருவாய் ஓ முருகா, வரமும் தருவாய் திருமுருகா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இன்று கார்த்திகை திருநாள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். Okay, bye.